Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழைப்பழத்தை வச்சு நல்லா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்போ தோணுதோ சட்டுன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். அது எப்படி செய்யறதை பார்க்கலாம். செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பேனில் வாழைப்பழத்தை பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு 3 கப் அளவு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இதில் வந்து ரொம்ப எண்ணெய் ரொம்ப ஹீட்டாக தேவையில்லை. ஒரு மீடியம் ஹீட்டாக இருக்கிறப்பயே நான் வந்து ஒரு 4 பழம் எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் இனிப்பு கம்மியாக நல்லா புளிப்பாக இருக்கிற பழமாக எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நம்ம உள்ளே சேர்த்துட்டு நம்ம முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தோல் நல்லா அந்த மாதிரி வெந்து பிரிஞ்சு வர வரைக்கும் இந்த ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு மீடியம் ஹீட்டாக இருக்கிற எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். இதை இப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ இந்த பழம் ஓரளவு சூடு ஆறுனதுமே தோலை எடுத்துகிட்டு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்ததுனால மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா குலைவாக மசிச்சுட்டு எடுத்துக்கோங்க. இதே மெத்தடில் வந்து நம்ம நேந்திரம் பழம் வச்சும் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நேந்திரம் பழமாக இருந்தால் அந்த சின்ன வாழைப்பழமாக இருந்தால் 4 எடுத்திருக்கேன். இதே நேந்திரம் பழமாக இருந்தால் 2 பழம் எடுத்தால் போதும். நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக மசிச்சதுக்கப்புறமா இதில் வந்து 1 கப் அளவுக்கு கடலை மாவு, 1/4 கப் அளவு பச்சரிசி மாவு, 2 பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது, 1 டீஸ்பூன் அளவு சீரகம், 1 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முதல்ல நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த வாழைப்பழத்தோடையே இந்த கடலை மாவை சேர்த்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஓரளவு பிசைஞ்சதும் இப்போ கன்சிஸ்டன்சிக்காக கொஞ்சமாக ஒரு 1/4 கப் மட்டும் தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கை வச்சு எடுத்து போட்டோன்னா மாவு வந்து போடுறதுக்கு இந்த அளவுக்கு நல்லா கட்டியாக இருக்கணும். இந்த மாதிரி வந்து மாவு கொஞ்சம் தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்துருக்கிற பழத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் முன்ன பின்ன தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு பார்த்து இந்த மாதிரி கட்டியாக மாவு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதை பொரிச்சு எடுக்கிறதுக்காக எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு அதில் சிம்மில் வச்சுட்டு ரொம்ப ஹீட்டாக இருக்க வேண்டாம், ஒரு மீடியம் ஹீட்டில் இருக்கிறப்பயே இந்த மாதிரி கை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி உதுத்து விட்டு எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உள்ளே சேர்த்தோடனே கலர வேண்டாம். ஒரு 30லேருந்து 40 செகண்ட் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஓரளவு நல்லா வெந்ததும் நம்ம இதை வந்து திருப்பி போடலாம். நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஒன்று போல் திருப்பி திருப்பி விட்டு நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் இப்போ இதை நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு 2லேருந்து 2 நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். அதிகமாக எண்ணெயும் குடிக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரியே ஒவ்வொரு பேட்சாக போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டாவது பேட்ச் போடும்போது திருப்பவும் எண்ணெயை வந்து லேசாக சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா உங்களுக்கு வெளியில் கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக வரும். எண்ணெயும் அவ்வளோவா இழுக்காது. உள்ளே சேர்த்தோடனே திருப்பி போடாமல் ஒரு 30-40 செகண்ட் கழித்து ஓரளவு நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்ச சட்னியோட சேர்த்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.